அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலில் long வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளுன்னு சொல்கிறதோட மாதம் கணக்காக ஆயிடுச்சு. long வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக போடாமல் விட்டாலும் ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஷார்ட்ஸ் மூலயமா நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ எடுத்தது பார்த்திங்கன்னா நோன்பு முடிஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே எடுத்த வீடியோ தான் இது. அன்றைக்கி வந்து மதியம் லஞ்சுக்கு வந்து இறால் பிரியாணி செஞ்சுட்டு மீன் பொரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு தான் இறால் மீன்லாம் வாங்கியிருந்தேன். காலையில் பசியாரைக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி முதல் நாள் நைட்டே வந்து ஆப்ப மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அது நல்லா புளிச்சு வந்துருந்துச்சு. அன்றைக்கி காலைல வீட்டில் எல்லாருக்குமே ஆப்பம் தான் சுட்டு கொடுத்துருந்தேன். எங்கள் வீட்டில் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா இட்லி தோசையோட ஆப்பம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆப்ப மாவில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்து நல்லா அடித்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தான் நான் எடுத்து ஆப்பம் சுடுவேன். பசியாரை ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா டைம் இருக்குது. அந்த கேப்குள்ளேயே வந்து நேற்று கழுவி வச்சிருந்த சாமான்லாம் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த கிளாஸ் பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே கழுவி வச்சது தான், இருந்தாலும் அதில் ஈரம் அப்படியே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் வெயிலில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வெளியே வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம எல்லாருக்குமே ஆப்பம்னு சொல்லிட்டாவே தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் பால் தான் ஞாபகம் வரும். ஒரு தடவை ஆப்பத்து கூட வந்து இதுமாரி சம்பால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. ஆனால் ஆப்பத்தை கூட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸில் வெங்காயம், கொஞ்சமாக புளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து சட்னி மாதிரி ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிங்கன்னா தான் ஆப்பத்து கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம சட்னிக்கெலாம் தாளிப்பு கொடுக்குற மாதிரி இந்த சம்பாலுக்கு தாளிப்புலாம் கொடுக்க தேவையில்லை, சும்மா அப்படியே சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். இந்த சம்பால் வந்து ஆப்பத்து கூட சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, ஏதாவது பருப்பு சம்மந்தமாக நம்ம கிரேவி செய்வோம், ரொம்ப மைல்டாக புளி காரம்லாம் சேர்க்காம. அது மாதிரி ஒரு பருப்பு கிரேவி கூட ஒரு அப்பளம் இந்த மாதிரி சம்பால் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூல் லீவில் இருக்கிறாங்க, கொஞ்சம் எழுந்திருக்கிறதே லேட்டாக தான் எழுந்திருக்கிறாங்க. அன்றைக்கும் அப்படி தான் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சு வந்தாங்க. டேரெக்டாக அவங்களுக்கு பசியாரியே சுட்டு கொடுத்துட்டேன். ஆப்பம் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. அன்னைக்கு பண்ணியிருந்த தேங்காய் புளி சம்பால் கூட இந்த ஆப்பத்தை வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாருக்கும் காலை பசியாரியெல்லாம் வச்சு கொடுத்ததுக்கப்புறமா நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் லஞ்செலாம் ரெடி பண்ண ஆரம்பித்தேன்.
என் பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து காலையிலலாம் லஞ்சு கட்டி கொடுத்து விட மாட்டேன். மதியம் எங்களுக்கு என்ன லஞ்சு செய்கிறேனோ அதே தான் அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து விடுவேன். ஏன்னா எங்களுக்கு லோக்கலில் தான் ஸ்கூலுங்கிறதுனால. ஸ்கூல் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு லஞ்ச் வாங்க கரெக்டாக வந்துடுவாங்க. நான் வந்து பதினொன்றரை மணிக்குள்ளெல்லாம் மேக்ஸிமம் லஞ்ச் வேலையை முடித்து வச்சுடுவேன். இப்போ ஸ்கூல் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் அறக்க பறக்கெல்லாம் வேலை பார்க்கறது இல்லை. பதினொன்றரைக்கு மேலே தான் லஞ்சு செய்யவே ஆரம்பிக்கிறேன். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி வந்து மீன் பொரிச்சிட்டு இறால் பிரியாணி தான் செய்ய போகிறேன்னு. மீன் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் கொடுத்து பெரட்டி ஊற வச்சுட்டேன். இறால் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து தேவையானது எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். பார்த்தா பிரியாணி அரிசி வந்து என்கிட்ட காலியாகிடுச்சு. அரிசி வந்ததுக்கப்புறமா அரிசியை ஊற வச்சுட்டு தான் அடுத்தடுத்து வேலை செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து இன்றைக்கி பிரியாணியோட ரெசிபிலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணல. நான் பிரியாணி செய்யக்கல ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவேன். வேணால் அதை ஷேர் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி செய்யும் போது நம்ம பிரியாணிக்கு ரைத்தாக்குன்னு சொல்லிட்டு நிறைய வெங்காயம் கட் பண்ணுவோம். அப்படி நிறைய வெங்காயம் கட் பண்ணக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கண்ணில் வந்து எரிச்சல் வந்துடும். உரித்த வெங்காயத்தை கொஞ்சமாக உப்பு சேர்த்த தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். எவ்வளோ வெங்காயம் கட் பண்ணாலும் கண்ணில் எரிச்சல் இருக்காது. பிரியாணிக்கு நம்ம சேர்க்குற வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேருங்க. வெங்காயத்தை நம்ம முருகி நல்லா சேர்த்தாவே பிரியாணியோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எந்த பிரியாணி செஞ்சாலுமே அதில் தயிரும் லெமனும் சேருங்க. ஒரு சில பேர் ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு ஒன்று சேர்க்க மாட்டாங்க. பிரியாணியில் சேர்க்குற பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த மிளகாவாக சேர்த்துக்கோங்க. பிரியாணியில் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இறால் பிரியாணி செய்கிறேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் இறாலை வந்து எப்போதும் லாஸ்ட்டாக தான் போடுவேன். நம்ம ஃபஸ்ட்டே போட்டு இறாலை நல்லா குக் பண்ணுறப்போ இறால் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். எனக்கு தெரிஞ்ச ஏதோ குட்டி குட்டி டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க, ஏதாவது எனக்கு ஐடியா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், லாஸ்ட்டாக ஊற வச்சிருந்த அரிசி போட்டு தம்மில் விட்டுட்டேன். மசாலா பிரியாணியும் நல்லா சூப்பராக ரெடியாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சைட் பை சைட் வேலை பார்த்துட்டு இடையில ஒரு கிரேப் ஜூஸ் போட்டு எல்லோரும் குடித்தாச்சு. பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. அடுத்தது வந்து மீனும் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே சிம்பிளாக தான் வரும். என்னோடய லைஃப் ரொட்டீன் என்னவோ அதை மட்டும்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.